அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஒரு பதவியில பெரியவங்களா இருந்தாலும்
யாரு இவங்க அடிக்கிறான்னு தப்பா நினைக்க கூடாது.
ஆமா.
15ஆ நினைக்கணும்,
என்னது?
10ஆ நினைக்காத, 15ஆ நினைக்கணும்.
ஐயோ வா, சி வாயில் அடிச்சுன்னு ஓடிடலாம்.
நீ வச்சுக்காத வேலைக்காரன்.
என்னப்பா?
சார் சார் ஒன்றும் இல்லை.
ஏய், ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் இல்ல ஒரு அரசியல்லையும் சரி, எதில் பெரியவங்களா இருந்தாலும் சரி, டேய் மூடுறாங்க.
ஒன்று ரெண்டு பேர்
ஒரு பெரியவங்க சின்னவங்கன்னு மரியாதை கொடுக்கணும், புரியுதா? ஏதோ ஆட்டாட நான் வந்துட்டு அவங்க அரண்மனைக்கு பாத்ரூம்ல வேலை செய்யணும். அடியா இருந்த நாய நீங்க வந்து இப்போ ஓடுற திப்பு திப்புன்னு ஓடுற.
ஓட முடியாது, ஓட முடியாது, ஓட முடியாது.
ஏன் ஓட முடியாது? ஏய், மூஞ்சி கட்டு. ஓட முடியாது? ஏன் ஓட மாட்டேன்? ஏய், இப்படி வா, டோரி கட்டிங்க.
மூஞ்ச கலக்கிறது முக்கியம் கிடையாது.
என்ன போயினா?
அடி பாவி, மூஞ்ச கலக்கிறது முக்கியம் கிடையாது.
ஏய் மழை.
இந்த நாட்டுல ஓட்ட
ஏய், நான் ஒரு வச்சேன்.
ஏய் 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 ஏய், அப்படியே போய் பாவி. இதோ சுடுகாடு பக்கத்துல இருக்குது, அப்படியே போய் படுத்துக்கோ. ஏந்து அப்படியே சுடுகாடு போய் படுத்துக்கோ. நம்ம கொலை பண்ணது கூட முக்கியம் கிடையாது. அந்த சுடுகாட்டுக்கு அதே அம்சம் மாதிரி அதான் முக்கியம். பாத்தியா, நம்மளே குத்தி நம்மளே அம்சமா சுடுகாட்டுக்கு.
எனக்கு இன்னொரு கஷ்டம் மனசுல இருக்குதுடா.
என்ன
இந்த போன நான் பெட்ரூமுக்கு வேற வேற சொல்லிக்கிறேன்.
யாரா அவன்? நான் தான் தப்பு பண்ணிட்டேன், மைய அதிகமாக தேடி விட்டேன்.
ஏன்?
அதனால சுற்றிக்கினே இருக்கிறான் அவன். சரி நீ Adjust பண்ணு, அந்த மந்திரவாதி பார்த்து நான் எதனா பேசிட்டு வரேன்.
ஐயோ கடவுளே, அவன் பாரு காலை தூக்கி வைக்கிறான் மேல. நல்லா ஹேண்ட்ஸமா இல்லை
அப்ப
பாப்புல குட்டி.
ஆ
அவங்ககிட்ட பேசினா நீங்க எல்லாம் இறங்கிடுவீங்கடா இந்த வேலை பார்க்கறதுக்கு.
சரிம்மா, சரி நான் அந்த ஆளுக்கிட்ட பேசிட்டு வரேன், நீ இதை பார்த்துக்கோ.
ஆ ஆ கொஞ்ச நேரம் நான் படுக்கிறேனே.
படுக்குதானே படு.
ஆ
அந்த ஆள் சும்மா இருக்க மாட்டானே, தூங்க விட மாட்டானே. ஐயோ, எனக்கு யாருன்னா மை தரக்கூடாதா?
சரி விடு.
ஆ சரி ஐப்பா.
என்ன விடு? போடா.
ஆ அது
ஏய் அக்கா வந்திருக்கடா.
அன்பே சுமந்து சுமந்து அல்லோ பகலோ நினைத்து இன்னும் சுமக்க வைத்த தாயே, என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா?
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து என்னை சுமந்து பெற்ற தாயே என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா.
வான்மழையில் தான் நினைந்தால் பாலிலவும் கரண்டிடுமா?
வான்மழையில் தான் நனைந்தால் பாலிலவும் கரைந்திடுமா,
வான்மழையில் தான் நினைந்தால்
பாலிலவும் கரைந்திடுமா.
தீயினிலே நீ இருந்தால் சில ஒளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்பம் சுமக்க வைத்த
தாயே என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா. அன்பை சுமந்து சுமந்து
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதான் மாறலியே.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே,
நீ அரைச்சே சந்தனமோ
வாசனைத்தான் மாறலையே.
நேசமின்னோ கோட்டையிலே காவலனோ மீறலியே. பேசாமல் போனதென்ன
பாசப்புற விண்ணிலே பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே. வீசாமல் போனதென்ன பாச புயல் மண்ணிலே. இன்பம் சுமக்க வைத்த
என்னே தவிக்க விடலாமா, என்னே தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து பலு பகலும் நினைந்து.
அப்பா, என்னை தனியா அனாதையாக தவிக்க விட்டு போயிட்டீங்களப்பா. சின்ன சிறு வயதுல என்ன தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் என்னை வளர்த்து ஆளாக்கணும் அப்பா. நீங்களும் என்னை விட்டு போயிட்டு.
என்ன கனிமொழி, தனிமையில் பேசிக் கொண்டிருக்கிறாயே சோகத்தோடு, என்ன நடந்தது?
ஐயா, என்னுடைய அப்பா இறந்துட்டாரு. என்னுடைய அண்ணனே ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிருக்கிறாரு. என்னுடைய தந்தை இறந்தது கூட தெரியாது, என்னுடைய அண்ணனுக்கு தெரியாது இருக்கிறாருண்ணா.
கனிமொழி,
ஆமா, என்ன வந்து கனிமொழின்னு கூப்பிடுறீங்க, நீங்க யாரு? நான் உங்களை இதுவரை நான் இந்த நாட்டுல பார்த்ததே இல்லையே.
உன்னை யார் என்று எனக்கு நன்றாக தெரியும் கனிமொழி.
தெரியுமா?
ஆனால் என்னை யார் என்று உனக்கு தெரியாது.
ஆமாங்க, இதுவரை நான் உங்களை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு மார்க்கமா ஒரு வித்தியாசமா இருக்கு. நீங்க யார்? நீங்க
கானகத்திலே வசிக்கக்கூடிய மந்திரவாதி.
மந்திரவாதியா? கானகத்துல இருக்கிற மந்திரவாதி இங்க நாட்டுல ஊரு உள்ள என்ன வேலை உங்களுக்கு? என்ன
என்ன வார்த்தை உரைக்கிறாய்? நதிக்கரை ஓரமாக சோகத்தோடு பாடிக்கொண்டு வருகிறாய்.
என்னுடைய தலையாயிட்டுங்க அது. அது நீங்க எதுக்காக கேக்குறீங்க?
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
என்ன மாறிவிட்டதா?
கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று வந்திருக்கிறேன்.
வாய மூடுங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது எதனா இருக்கா இல்லையா?
ஏ
நானே என்னுடைய தந்தை இருந்து போன சோகத்துல, என்னுடைய அண்ணன் சூழ்நிலவே இல்லாத இருக்கிற சோகத்துல நான் இருக்கேன். என்னன்னு வந்து தவறா பேசுறீங்களே என்ன?
கனிமொழி, சோகம் ஒன்று நடந்தால் நன்மை ஒன்று நடக்கும்.
அதனால
உன்னை கட்டி அரவணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன்.
என்னங்க, நான் நல்ல மாதிரியே சொல்றேன், இந்த இடத்த வந்து தவறுன்னு சொல்லிட்டு போயிருங்க.
வா கண்ணே வா. கண்ணே கனி அமுத தேனே திணை மாவே தித்திக்க தங்கனியே, வாடாத வண்ணமலரே, தெகட்டாத தெங்கனியே, வற்றாத வைகையே, ஈடில்லா வைரமே, இசைவாடு குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை கண்ணே. கனிமொழி, இவ்வளவு அழகான பெண்ணை பார்த்ததே இல்லை.
என்ன
வா கண்ணே.
காடகத்துல இருந்து எப்படி பார்க்க முடியும்? மூட கட்ட முட்டாள், உனக்கு மொத்தம் இருக்கிற இங்க இருந்து போடா.
போவதற்காக வரவில்லை கனிமொழி. கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன்.
அட
மனக்கோட்டையை மண்மேலாக்கி விடாதே.
அடச்சே, என் உயிரை இதே இடத்துல விட்டாலும் சரி, உன் கட்டியடி சேனல முத்தம் கொடுக்க முடியாது.
உயர்வானவர்கள் பிணந்தானடி, அந்த பிணத்தாவது தொட்டு தொட்டு ருசி பார்க்க திறமை என்னிடத்தில் உண்டு.
ஆமா, நீ ஒரு தாயின் வீட்டில் பிறந்தாயா, ஒரு நாயின் வீட்டில் பிறந்தாயா நீ?
மனிதன் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கிழமை.
டேய், நான் ஒரு எட்டாவது கலிடா நானு, நான் ஒரு நெருப்பு நானு, நான் மார்த்தான் தோட்ட மல்லிகை நானு.
வா கண்ணே வா. எட்டி பறிக்க திறமை என்னிடத்தில் உண்டு. அதை ஓட்டி அணைக்க நீர் என்னிடத்தில் அதிகமானது. தான் தோட்டத்து வள்ளிக்கு வாசனை கம்மி, மாற்றான் தோட்டத்து வள்ளிக்கு வாசனை கண்ணே.
டேய், நீ என்னத்தான் ஆடுதான பாடுற வண்ண வண்ண பேசுற, உன் இச்சிக்கு என்னால இறங்க முடியாது.
மக்களக்கா மல்லக்கா சொக்கலக்கா சொல்லக்கா அகின் பகின் ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட்.
அப்படின்னா என்னடா?
அப்படின்னா என்ன?
வா கண்டேவா,
ஏய், என்னவோ அக்கிங்க பக்கிங்கெல்லாம் சொன்னீங்க, என்னது அது?
Love formula.
லவ்வுக்கு கூட ஃபார்முலா. நீ எந்த ஃபார்முலா சொல்லு, உன் லவ்வுக்கு நான் மயங்குறவன் நான் ஆளு கிடையாது.
ஏய் நினைச்சிட்டு
நல்ல மாதிரியா சொல்ல நேரத்தை விட்டு நானும் கிளம்புறேன். நானு
மலர் கனிமொழி வேண்டாம் பிடிவாதம். வந்துவிடு, கட்டி எனக்கு மொத்தம் கொடு.
முடியாது.
உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி இருக்கிறது.
எப்படி இருக்கு என்ன?
கனிமொழி கண்ணால வழக்கறிஞ சம கட்டையா,
அடா பாவி,
கண்ணார பைக்கிறிய சபை கட்டையா,
கண்ணால வழக்கறிஞ சம கட்டையா,
உன்னால சாஞ்சு விட்டா வாழ மாட்டையா, இடிச்சுட்டு போறாரு அழகிரிதான வண்ண மயிலும் உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கண்ணார பைக்கிறிய சபை கட்டையா, உன்னால சாஞ்சு விட்டா வாழ மாட்டையா, இடிச்சுட்டு போறாரு சிறையில அழகிரிதான வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே.
கண்ணால வழக்கறிஞ சம கட்டையா, உன்னால சாட்சி
இடிச்சுட்டு போறாலே குடிசிறையில அழகிரிதான வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. நிறைய அரணுத்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுற, ஏட்டி ஸ்டைல காட்டுற, உன்னை போல பெண் ஒருத்தி இங்க யாரும் இல்லை. கண்ணால பைக்கிறிய சபை கட்டையா, உன்னால சாஞ்சு பண்ண வாழ மாட்டையா, இடிச்சிட்டு போறாளே குடிசையிலா அழகிலே தேர்ந்த வண்ண மயிலா.
என்ன?
ஓடி ஒளியினால் ஆசைப்பட்டு உம்மால உடம்புல ஒட்டு துணி வைக்க மாட்டேன்.
ஏய், நீ என்னத்தான் சொன்னாலும் சரி, உன் உச்சிக்கு என்னால இணங்க முடியாது.
அப்படியேடா கட்டி அறை வைத்து சத்தியமாக நிச்சயமாக
முடியாது, முடியாதுடா. சத்தியமாக, நிச்சயமாக.
வெட்டி வீடு வேறடி, வெட்டி வீடு வேறடி, மனுஷனுக்கே கொட்டி அளக்காதே. வெட்டி வீடு வேறடி, மனுஷனுக்கே கொட்டி அளக்காது. வெட்டி வீடு வேறடி, பாரணி உத்தர பத்து பால் வாட்டுவேன், பாரணி உத்தர பத்து பால் வாட்டுவேன். வெட்டு வீடு வேறடி,
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
ஆண்டவனா ஆண்டவா
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம்.
போடா.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார். அன்பென்னும் மனம் வாங்க யார் கூடுவார்?
யார் தேற்றுவார்?
யார்
ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார்.
ஆணவக்காரி
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
யார்
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
நான்
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்?
யார் யார் தேற்றுவார்?
யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
ஐயா, உன்னுடைய காலில் விழுந்து கேக்குறேன், ஏழை என்னை விட்டுடுங்க ஐயா.
கைவழே காலை பிடித்தால் மனமிறங்காதவன் இந்த ராஜனாக ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே திருவி
அடப்பாவி, அடப்பாவி, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டி கொண்டு வர நீ நல்லா இருப்ப நீ.
கட்டி அழைத்து வந்தார்.
உனக்கு அந்த கடவுள் தானே உனக்கு கூலி கொடுக்கணும்.
வார்த்தைக்கு வார்த்தை கடவுள் கடவுள் என்று உரைக்கிறாயே, அந்த கடவுள் எங்கடி இருக்கிறார்? சதிகாரி, அந்த கடவுளை ரட்சித்து சொல்கிறேன். சற்று நேரம் பொறுமையாகவும் செவிக்கு ஏற்றுக்கொண்டு பிறகு இந்த ராஜநாகத்தை கட்டி அடைக்கலாமா என்று யோசிக்க வேண்டாம். பெண்ணே, கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் உதைத்தார் அந்த முக்கன் ஈசன். அவன் கடவுளா, அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருச்சனால் கரிமூஞ்சி பயக்கலார்.
பகவான்டா.
அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசி தன் மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டான். நான் முகன், அவன் கடவுளா? தாயைப் போல தார வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தான் யானமுஞ்சி பய விநாயகர்.
கடவுளா? மனைவி ஒருவள் இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டார் அந்த முருகன் அவன் கடவுளா? இதில் யாரடி நீ கடவுள் என்று உரைக்கிறாய் சதிகாரி?
பாவி, அந்த கம்யூனிட்டி என்ன சொல்லி என்ன போட்டாரு கம்யூனிட்டியை?
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.